தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நேரடியாக வந்து எதையும் செய்வதில்லை. மினன் நபியீன வ சித்தீகீன வ ஷுஹதாஇ வ ஸாலிஹீன், இவர்கள் மூலமாகத்தான் செய்கிறார். சஹீஹுல் புகாரியை எழுதியது அல்லாஹ்வா? குர்ஆனை நேரடியாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வே வந்து சொன்னானா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலேயே அல்லாஹ் நேரடியாக சொல்லாமல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி செய்ய வைத்தார். ரூஹுடைய படித்தரம் எவ்வளவு உன்னதமானது என்பதை நாம் விளங்கெடுக்கணும். நான் சென்ற முப்பெரும் விழாவிலும் சொன்ன மாதிரி ஞாபகம், பரவாயில்லை, அதுல வராத நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, என்றாலும் ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கபர் ஷரீஃபிலே தொழுது கொண்டிருப்பதை என் கண்ணால பார்த்தேன் என்று சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்கு போக முந்தி இஸ்ரா, அதாவது பைத்துல் மக்திஸுக்கு மக்கா முக்கர்ரமா ஹரம் ஷரீஃபிலிருந்து போய்கிட்டு இருக்கும் போது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கபரிலே தொழுவதை நான் கண்டேன் என்று சொல்கிறார்கள். அதே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால நின்று 2 ரக்காத்து சுன்னத்து தொழுவதற்காக அங்கே வருகை தந்தார்கள். மௌத்தாகி அடக்கப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம், மௌத்தாகி அடக்கப்பட்ட அனைத்து நபிமார்களும் வந்தார்கள். எப்படி வந்தாங்க? அல்லாஹ் அனுப்பினான். இப்ப சிரிக்கா? அல்லாஹ் அனுப்பினான் என்று சொன்னா சிரிக்கா? அல்லாஹ் தான் இந்த குதிரத்தை கொண்டு வெளியாக்கினான் என்று சொன்னா சிரிக்கா? இதை விளங்கினால் பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இதை விளங்காததுனாலதான் குஃபுரு, ஷிர்கு, அது இது பிதத்தெல்லாம் சொல்லி சொல்லி நாம் குடும்பம் எல்லாம் பிரிந்து நம்முடைய பிரச்சனைகளை அதிகமாக்கி தரித்திரியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அங்க போய் ஆறாம் வானத்து கதவை தட்டினா மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்க கதவை திறக்கிறாங்க. அடே, கபர்ல தொழுது கொண்டிருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம், அதுவும் சஹீஹான ஹதீஸ். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்க தொழுறதுக்கு வந்தாங்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு, அதுவும் சஹீஹான ஹதீஸ். அதே போல ஆறாம் வானத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? கதவை திறக்கிறாங்க. ஆறாம் வானம் தான். இது என்ன? இது உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, ரூஹு சம்பந்தப்பட்ட விஷயம். கையில பட்டா, விளங்காம சொல்றேன், கையில பட்டா சி என்று உதறி தள்ளிவிட்டு கையை கழுகக்கூடிய ஒரு துளிதான் நம் அனைவரும். ஜெனரல் மேனேஜரா, மினிஸ்டரா, ஐஜிபியா, கோடீஸ்வரரா, உஸ்தாத், ஆலிமுல் ஃபாலில், சையது சாதாத், தலைவர், கமிட்டி, யாரா இருக்கட்டுமே, எல்லாருமே அல்பமான இந்திரிய துளியிலிருந்து படைக்கப்பட்டவர்கள்.
அப்ப அவடத்தோட முடிஞ்சிருமா? உலகத்திலே ரூஹுடைய ஆடைதான் இந்த உடம்பு. ரூஹை மாத்திரம் இங்கே வைத்துக்கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. இது ஆலமுல் அருவாஹ் அல்ல, இது ஆலமுல் அஜிசாம், ஜிஸ்மோட உடம்போட வாழக்கூடிய இடம் என்பதனால் ரூஹுக்கு ஆடையாக இந்த உடம்பை அல்லாஹ் தந்தான். இந்த உடம்பு மண்ணால் படைக்கப்பட்டது. எப்ப அல்லாஹ் அந்த ரூஹை எடுக்க விரும்புகிறானோ அப்ப அந்த ரூஹை அவன் எடுக்கிறான். வனபக்னா ஃபீஹி மின் ரூஹினா, நமது ரூஹிலிருந்து நாம் ஊதினோம் என்று சொல்லிட்டு அல்லாவே எடுக்கிறான். அதை எடுத்துட்டு இந்த கபரில் கொண்டு போய் ரூஹுடைய ஆடையாகிய இந்த உடம்பை கபரில் வச்சிட்டு மண் போடக்கூடிய நேரத்தில் மின்ஹா ஹலக்னாக்கும் வஃபீஹா நுஈதுக்கும் வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா என்று மண்ணை போட்டுட்டு வாரம். இந்த மண்ணிலிருந்து தான் இந்த உடம்பை அல்லாஹ் படைத்தான், ரூஹை அல்ல. ரூஹுடைய கதை வேற. ஜியாரத்தை செய்யறேன்னா ரூஹுக்கு தான் சலாம் சொல்கிறோம். அல்லாஹ்விடத்துல நமக்காக துஆ செய்ய குதுபு நாயகமே என்று சொன்னால் ரூஹுடத்துல தான் சொல்கிறோம். கண்ணியமான ஸ்ரீதேவிகளே, இது பேசி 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 போனால் நேரம் போறதும் விளங்க மாட்டாது. நாம காமிலான ஷேகுமார்களை, தகுதியான தக்குவா உள்ள உலமாக்களை நெருங்கி சில விஷயங்களை நாம் படிக்க வேண்டும். படித்து வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். கல்புடைய படித்தரத்தை மாற்ற வேண்டும். கல்புடைய படித்தரத்தை மாத்தினாத்தான் மேல போகலாம். டாக்டருக்கு காட்டுறோம், மருந்து துண்டு தாராரு, மெடிசின் எழுதி எழுதி தாராரு. அதை பாக்கெட்ல போட்டுட்டு டாக்டரை பாராட்டி பாராட்டி திரிஞ்சா சரி வருமா? டாக்டரா டாப் நம்பர் 1, முழு மெட்ராஸுக்கு நம்பர் 1 டாக்டர். மருந்து எடுத்தீங்களா? இல்லை, துண்டு சாக்கில் தான் இருக்கேன். அவங்க சொல்றதை கேட்டு நம்மட வாழ்க்கையில கணவன் மனைவி, அம்மா அத்தா, சகோதர சகோதரி, அண்டை வீட்டார்கள், குடும்பத்தார்கள், நமக்கென்று ஒரு ஷரியத்துடைய வாழ்க்கை இருக்குது. இந்த வாழ்க்கையை சீரான வாழ்க்கையாக ஆக்கினால் அல்லாஹு தாலா கல்பை வெளிச்சமாக்கி தருவான். இன்ன ஃபில் ஜஸதி லமுத்கா இதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு அலா வஹியல் கல்ப். உங்களோட நெஞ்சுக்குள்ள ஒரு சதைப்பிண்டம் இருக்கிறது.
அது சீராகிவிட்டால் உங்களுடைய அனைத்து உடல் உறுப்புகளும் சீராகிவிடும். அது கெட்டுவிட்டால் அனைத்து உடல் உறுப்புகளும் கெட்டுவிடும். அது என்ன தெரியுமா? கல்ப். ரூஃப் டாப்ல டேங்கி இருக்குது. இதுல எலிஷத்தா நீங்க வாஷ்ரூமுக்கு போய் டெப்பை திறந்தாலும் எலிஷத்த நாத்தம் தான் வரும். கிச்சனுக்கு போய் டெப்பை திறந்தாலும் எலிஷத்த நாத்தம் தான் வரும். உங்களோட வீட்டுக்குள்ள எங்கெங்கெல்லாம் டெப் இருக்குதோ அனைத்து டெப்பிலிருந்தும் வரக்கூடிய தண்ணீர் டேங்கியை பொறுத்து தான். நம்முடைய கல்புல திக்ரிலே மூழ்கினால் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்து நம்மை புளிந்தெடுக்கும் போது அல்லாஹ்வுடைய ஞாபகமும் திக்ரும் நமக்கு வரும். அல்லாஹ் அல்லாதவைகளில் நாம் மூழ்கடிக்கப்பட்டோம் என்றால் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து பிழிந்தெடுக்கும் போது அதுதான் வரும். கொக்கா கோலாவில் ஒரு ஸ்பஞ்ச் எடுத்து அப்படியே தாட்டி எடுத்து புளிங்க, கொக்கா கோலா தான் வரும், பிளேன்டி வராது. ஒரு டீயில எடுத்து, பால் டீயில எடுத்து அதை ஸ்பஞ்ச் எடுத்து அப்படியே தாட்டி எடுத்து புளிங்க, டீ தான் வரும். எது கல்வியில் இருக்கிறதோ அதுதான் சக்கராத்தில் வரும். மிகப்பெரிய ஒரு வலியும் தான் சக்கராத்தில் இருக்கிறாங்க, ரொம்ப சிரமத்தோட மேல பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட முரீது போய் பக்கத்துல உட்கார்ந்து லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லான்னு கலிமாவை ஞாபகப்படுத்துறாங்க. ஏன்? கலிமாவோட மௌத்தாகணுமே, கலிமாவோட மௌத்தாகணும். அதனால ஷேகுக்கு கலிமாவை ஞாபகப்படுத்துறாங்க. சக்கராத்தெல்லாம் ஒரு சைடில் வச்சுட்டு கேட்டாங்க, என்ன இந்த இடத்துல வந்து என்ன தலைமாட்டில் லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லான்னு சொல்றீங்க, என்ன விஷயம்? இல்லை, கலிமாவை ஞாபகப்படுத்த சொல்லிக்கிறாங்களே முன்னோர்கள், அதனால தான் கலிமாவை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஞாபகப்படுத்துறதுக்கு நான் மறந்ததுண்டா? அல்லாஹ்வை மறந்தா தானே ஞாபகப்படுத்தணும். அல்லாஹ்வை மறக்காமல் வாழ்வது உன்னதமான வாழ்க்கை. குத்துபுமார்களை நினைத்து நினைத்து அவர்களுடைய துஆ பரக்கத்தை கொண்டு வாழ்வது உன்னதமான வாழ்க்கை. அவர்களுடைய சரித்திரங்களை அறிந்து நாம் அவர்களை மஹப்பத்து வைத்து அவர்களை புகழ்ந்து அவர்கள் என்னென்ன சொன்னார்களோ அந்த அந்தஸ்துக்கு வர முடியாவிட்டாலும் அவர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றுவதன் மூலம் நம்முடைய கல்வில் அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்துவார். காலம் பூராக நாம் ஒவ்வொரு வலியுல்லாவுடைய சரித்திரங்களை மாத்திரம் அறிந்து இந்த மூளையில் மூடி வைத்துக்கொண்டு நம்மட கல்வை அதே மாதிரி பலகீனமாக வீக்காக வச்சுக்கொண்டு நாம் மௌத்தாகினோம் என்றா நம்ம நஷ்டவாளிகள். நமக்கு ஷஃபாத்து செய்வாங்க, நம்மளை காப்பாற்றுவாங்க, அது வேற பாடம், அதை நான் பேச விரும்பல இந்த இடத்துல. அப்ப 11 மணி ஆயிரும். அதுக்கு பிறகு நீங்களே சொல்லுவீங்க, நல்லா கேட்டுட்டு இருந்தோம், ஆள் கொஞ்சம் கொமன் சென்ஸ் இல்லாத ஆளை போல தெரியுது, நாளைக்கு திங்கக்கிழமை எப்படி நீட்டுவாங்களா?
குத்துபுமார்களுடைய அந்தஸ்து, குத்துபுமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற கௌரவம், கண்ணியம், மகாத்மியம், அதெல்லாம் வேற விஷயங்கள். அதெல்லாம் நாம அறிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனா நாம மௌத்துக்கு முந்தி அவர்களை முகத்தை பார்த்து இவன் நான் சொன்னதை கேட்டு இந்த நிலையை அடைந்து மௌத்தானானே என்று சந்தோஷப்படும் அளவில் நாம் அவர்களை கல்விலே ஊற வைக்க வேண்டும். எனவே கண்ணியமான என் அருமை சகோதரர்களே, பேரன்பு பெருமக்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஆலிம்களே, ஆலிமாக்களே, நாம இந்த உலகத்தில் படைக்கப்பட்டது வாழ்வதற்கு மட்டுமல்ல, வாழ்ந்து மௌத்தாக, மௌத்தாகி கபரில் போனதுக்கு அப்புறம் கபருடைய வாழ்க்கை எப்படி என்று யாருக்கும் தெரியாது, எப்படி என்றும் தெரியாது, எந்த அமைப்பில் என்றும் தெரியாது. மௌத்தா போனவங்க திரும்பி வந்த சரித்திரமும் கிடையாது. திரும்பி வந்து இப்படித்தான் இப்படித்தான் என்று புத்தி சொன்ன சரித்திரமும் கிடையாது. போனவங்க போனதுதான். எனவே கண்ணியமான ஸ்ரீதேவிகளே, ஒரே ஒரு வாழ்க்கையைத்தான் அல்லாஹ் தந்திருக்கிறான், ஒரே ஒரு மௌத்தை தான் அல்லாஹ் தந்திருக்கிறான். அது அல்லாஹ் காப்பாற்றணும். இந்த இடத்துல மஜ்லிஸில் இந்த பயான கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவருடைய ஹயாத்தையும் அல்லாஹ் நீளமாக்கி ஆபியத்தாக்கி வைப்பானாக. மௌத்து வருமண்டா அது ஹார்ட் அட்டாக்கா ஆக்சிடென்டா என்னன்னு தெரியாது. திடீரென்று பொத்தின கையை திறக்க முன்னால் மௌத்தாக விடுவார். ஒரு புள்ள பிறக்கிறதுக்கும் ஒரு செகண்ட், ஒருத்தர் மௌத்தாகிறதுக்கும் ஒரு செகண்ட். ஆனா நாம நினைக்கிறோம் இப்ப எங்க நாம மௌத்தாகிற. இந்த பயானை எல்லாம் கேட்டுட்டு இப்ப ஒவ்வொருத்தரும் என்ன தெரியுமா செய்வாங்க? நாலாம் சஃப்ல அஞ்சாம் சஃப்ல இருக்கிற ஒருத்தர் சொல்லுவாரு, பயானா பயான், நான் பார்த்தேன் அவருடைய முகத்தை, முகம் அப்படியே கருப்பாயிட்டு நல்லா கொடுத்தார் அவருக்கு. பார்த்தது என்ன, இவர் அவருக்கு தான் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்திருக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனா அவர் யாரோட பேசிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன பேசுறான்னு கேட்டா, ஏழாம் சஃப்ல ஒருத்தரை நான் பார்த்துட்டு இருந்தேன், அவருக்கு தான் இந்த பயான். முன் சஃப்ல உள்ளவர் சொல்றார், 2-3 பேர் இருந்தாங்க, இன்றைக்கு தான் நல்ல அடி. இந்த இடத்துல 500 பேர் இருந்தா 500 பேரும் இன்னொருத்தரை டைவர்ட் பண்ணி நல்லாம இது எனக்கு தான் சொன்னாங்கன்றத ஒருத்தர் கூட நினைக்க மாட்டாங்க. அப்படி இல்லாமல் இந்த நிமிடத்திலிருந்து நாம் இறை ஞானத்தை தேடி அலைந்து கல்வை சுத்தமாக்கும் வகையில் உடம்பை, வெளிரங்கமான இந்த உடம்பை அழகுபடுத்தி அல்லாஹ்விடத்திலே நெருங்கி அல்லாஹ்வுடைய அருளை பெற்ற நல்லடியார்களாக வாழ வல்ல நாயன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக.